சரி, இந்த மூன்று நிலப்பாட்டிலையும் வந்து எம்ஆர்ஏ மைன் ரிஸ்க் எஜுகேஷன் சென்டர் அது சர்வ வியாபாரம் சுடு நிறுவனமும் செய்து கொண்டு
ம். ம்.
சரி.
சரி, ஒரு மிதிவெடிக்கு ஒரு பெரிய ஒரு சப்போர்ட்டாக இருக்கிறது அது.
சரி.
ஏன்னா மக்களுக்கு வந்து அறிவுறுத்தல் கொடுக்குறது வந்து ரொம்ப முக்கியம்.
ம்.
ம்.
ம் சரி, மக்கள்.
பட் இப்போ என்ன சொன்னால், இப்போ டிமைனிங் ஏஜென்சி இருபத்தொரு நாள் இருபத்தி ரெண்டு நாள் வேலை செய்து ஆறு ஏழு நாள் ஸ்டாண்ட் டவுன் போகணும். அப்போ எங்களோட மக்களோட கணக்கு என்னென்னு சொன்னால், ஒவ்வொரு நாளும் வந்து வேலை செய்கிறாங்க.
ம்.
தொடர்ந்து இருபத்தொரு நாள் வேலை செய்து போனோடனே ரெண்டு மூணு நாள் பார்ப்பினும் ஆக்களில் அப்போ சனத்தின் நினைப்பு, ஓ வேலை முடிஞ்சுது
அது முடிஞ்சதுண்ணா.
ம்.
என்னட்டு என்ன சொன்னால் மிதிவெடி தளத்தில் தடியில் பிடுங்குற ஒரு ஏன்னா வேலை முடிஞ்சுது மூணு நாலு நாள் பா தொடர்ந்து வரையிலேன்னா அந்த அர்த்தம் என்ன?
ஆ. ம். ம்.
அப்போ இதுகள் வந்து நாங்கள் எம்ஆர்ஐ மூலமாக தான் மக்களுக்கு கொடுக்குறோம்.
ரைட்டு.
ம்.
ஸ்டாண்ட் டவுனில் போய்க்கணும், திருப்பி வருவினம், நீங்கள் இதுக்குள்ள போக வேணாம்.
ம்.
ம்.
அப்போ ஒரு மிதிவெடி எம்ஆர்ஐ மைன் ரிஸ்க் எஜுகேஷன்ன்றது வந்து ரொம்ப முக்கியமானது ஒரு மிதிவெடி வேலைக்கு.
ம்.
இதில் நீங்கள் இந்த எடுத்த வெடிபொருட்கள் என்ன செய்கிறீங்க?
எடுத்த வெடிபொருட்கள் அந்தந்த நிறுவனம் இராணுவத்தின் துணையுடன் அளிக்குது.
எடுத்த பொருளை அடிக்க
அழிக்கிறது, திரும்ப இராணுவத்தில் ஒப்படைக்கிறது
ஓ அளிக்குது. இல்லை இல்லை இல்லை, இராணுவத்தில் ஒன்றும் கொடுக்கும் ஒன்றும் ஒன்றும் என்ன அதை வந்து திருப்பி நீங்கள் பாவிக்க பாவிக்கிற கஷ்டம்.
அப்படி பயன்படுத்துகிற இல்லை தானே? ஆ ஆ கஷ்டம்.
கஷ்டம்.
ஒரு மிதிவெடி வந்து விரையக்கில் இப்படித்தான் இருக்குது. இதான் இது மைன்ஸ், இது
ஆ.
ம்.
பி ஃபோர் மைன்ஸ்னு சாம்பிள்.
ம்.
இதுக்கு மேலே ஒரு இது வந்து பொடி மேலே ஒரு பிளாஸ்டிக் கவர் பூட்டி வரும்.
ஆ.
இப்போ மிதிவெடி வைக்கிறதுக்கு முதல்ல அந்த பிளாஸ்டிக் கவரை கலட்டி தான் வைக்கிறீங்க.
ஆ. ஆ.
ஆ, ரைட் ரைட்.
இப்போ நீங்கள் வேறு யோசிக்கலாம், இதில் அமர்த்தினா இது வெடிக்கும். இதுதான்
வெடிபொருள்.
ம்.
உண்மையான
ம்.
இதுதான் P four mark one, P four
ஆ.
ம்.
Pakistan mines. இதான் இதான் கலர் கொஞ்சம் லைட்டாக இருக்கும்.
ஆ, ரைட்டு. ரைட்டு.
இதில் அமர்த்தினா வெடிக்கும்,
வெடிக்கும்.
ம்.
அப்படி உள்ளுக்குள்ளே போட்டு வெடிக்கும்.
ஆ.
அப்போ மைன்ஸ் வந்து நீங்கள் கேட்கல, இப்போ என்னோட சினிமா கொழும்புலேருந்து மைன்ஸ் கொண்டு வந்து தாக்குறாங்க.
வெடிக்கும்.
ம்.
இதில் அமர்த்த பிடிக்கும்னா அப்போ பின்னண்டு கொண்டு வந்து தாக்குறாங்க.
ம், அதான் அதில்
ம்.
அப்போ இதுக்கு மேலே ஒரு கேப் ஒன்று மூடி, உங்களோட
பாதுகாப்பு ம்.
கேப் பண்ணுறது.
தரை இதை மாதிரி ஒரு மூடி ஒன்று மூடி டைட்டாக.
ஆ, மூடிடுங்க.
இதில் நீங்கள் எப்படி அமர்த்தினாலும் அதை அப்படி பெட்டிக்குள்ள வச்சு
வெடிக்கும். அது
ம்.
அந்த மைன்ஸும் வந்து நிலத்தில் வைக்கல தான் மூடியை
கலட்டும்
கரெக்டு.
கலட்டி போட்டு
வைக்கல.
ரைட்டு.
இப்போ திருப்பி அந்த மைன்ஸ் எடுத்தால் இன்னொரு இடத்துக்கு கொண்டு போயிடாது.
ஆ. கொண்டு வர.
ம்.
அப்போ அதை வந்து நிறுவனம் என்ன செய்யணும், சூட்கேஸ் மாதிரி ஒன்றுக்குள்ளே சின்ன சின்ன பெட்டி அடிச்சு வச்சுக்கலாம்.
ஆ.
அந்த பெட்டிக்குள்ளே வச்சு
ஆ. ம்.
ம்.
அன்டைக்கே கொண்டு போய் அவங்க ஸ்டோரில் வச்சு ஒரு குறிப்பிட்ட அளவு வந்தோடனே வெடி மருந்த srilanka இராணுவத்துக்கு அறிவித்து எல்லாம் எங்களுக்கு தான்.
ஆ. அறிவிச்சு. ம்.
நான் மைன் ஆக்ஷன் ஆஃபீஸ் வந்து எல்லா நிறுவனங்களையும்
ஆ.
ம்.
கோஆர்டினேட் பண்ணுறோம். நாங்கள் அந்த வெடி மருந்தை எடுத்து கொடுத்து எங்களுக்கு முன்னால் எங்களுடைய இதுக்கு
ம்.
ஸ்டாப் பண்ணணும்.
முன்னாலேயும் இராணுவத்துக்கு முன்னாலேயும் அளிக்கப்படுது.
ம்.
ஓகே.
எதுவும் இராணுவத்தில் கொடுக்குறது இல்லை.
கொடுக்குறேன்.
வேறு ஏதாவது
ம். முதல்ல இந்த வெடிக்காத வெடிபொருள்லாம் சில வேலை கிடக்கலாம் என்ன? அது அது இந்த செல்லுகள் புதஞ்சு அப்படி.
வெடிக்காத வெடிப்பொருட்கள் எங்கேயும் இருக்கலாம்.
ம்.
இலங்கையில் யாழ்குடா நாட்டில் எங்கேயும் இருக்கலாம் வெடிக்காத வெடிப்பொருட்கள்.
ம்.
சரி, சில நேரம் நாங்கள் கிணறு வெட்டைகளை யாழ்ப்பாணம்
கிணத்துக்கு.
ஆ.
டவுனுக்குள்ளே கிணறு வெட்டி கொண்டு போகலன்னு சொன்னால் ஒரு ரெண்டு மீட்டருக்கு கீழே இருக்கலாம்.
நேற்று எங்கேயோ நேற்று ஒரு இடத்துல வெடிச்சிருக்காங்க. மட்டக்களப்பில் காரைநகர்லேருந்து வெடிச்சிட்டு, அப்புறம் பந்துக்குள்ளேருந்து வெடிச்சிட்டு.
ஆ, மட்டக்களப்பு. ஆ ஆ அப்போ வெடிக்காத வெடிபொருட்கள் எங்கேயும் இருக்கலாம்.
ஆ, பந்துக்குள்ள
ம்.
என்ன இப்போ அடிபாடு நடந்ததாங்களே இந்த செல்லுகள் வந்து விழும்.
ஒருத்தன் சேர்த்துருக்கிறார் மற்றது.
ம்.
ம்.
மழை நேரங்களில் செல்லுகள் விழுந்தால் நிலம் சொறியான உள்ளுக்குள்ள அப்படி இறங்கிடும்.
ம்.
அதான்.
ரெண்டு மூணு மீட்டருக்கு கீழே இறங்கிடும். அதை இப்போ நீங்கள் வீடு அதை கட்டைகளை பட்டைகளை தான்
ஆ. ம்.
ம்.
வெடிக்காத வெடிபொருளுக்கு அதான் என்னென்னு சொன்னால் பேப்பர் நீங்கள் வந்து எங்களுக்கு கண் மாதிரி.
ம்.
ம்.
நீங்கள் போடுற ஒவ்வொரு தகவலும்
அதான் சொல்லணும்.
ம்.
பொன்னான தகவல்.
ம்.
சரியா? சில பேப்பர் வந்து வெடிக்காத வெடிபொருள் வெடித்தது மிதிவெடி வெடி.